மக்களே வணக்கம், welcome back to the channel. இன்றைக்கி வந்துட்டு ஒரு சில விதைகள் தான் விதைக்கலான் இருக்கேங்க. இப்போ வந்து ஆடிப்பட்டம் வந்து ஆரம்பிக்க போகுது இல்லையா? ஸோ கொஞ்சம் முன்னாடி தான் சீசன் இது. பட் ஓகே, ஒரு சில அந்த பெரிய பெரிய விதைகள் பார்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாகவே முளைச்சி வந்துடும். ரொம்ப ரேரான விதைகள்லாம் இருக்கு இல்லையா? புதுசாக ஏதாவது வகைகள் வந்து நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க, இந்த காசி தக்காளி, கும்கும் கேசரி, இல்லைன்னா கத்திரிக்காயில் வந்துட்டு வேறு ரகம், புது ரகம் நீங்கள் வந்து ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னாலும் சரி, இல்லைன்னா நூல்கோல், முட்டைகோஸ், கேரட்டு, இந்த மாதிரி விதைகள் நீங்கள் போடுறீங்க அப்படின்னா அந்த சீசன் பார்த்து போட்டுக்கலாம். ஸோ இந்த விதைகள்லாம் பார்த்துட்டிங்கன்னா எப்போ போட்டாலுமே முளைக்கக்கூடிய விதைகள்ங்கிறனால இப்போ வந்து போடுறேன். ஸோ இது வந்து சொரக்காய், நீட்டு சொரை இது. இது வந்து காராமணி, சிவப்பு காராமணின்னு நினைக்கிறேன். அதே மாதிரி காராமணிலே வந்துட்டு ஒரு மீட்டர் நீளத்துக்கு வரக்கூடிய அதுக்கப்புறம் மணப்பாறை கத்திரி, கொத்தவரங்காய், செடி அவரை, ஃப்ரெஞ்ச் பீன்ஸு, செடி பீன்ஸ். ஸோ இதெல்லாம் வந்துட்டு எல்லா சீசன்லேயுமே வளரக்கூடிய ஒரு விதைகள் அப்படிங்கிறனால இதெல்லாம் வந்து இப்போ விதைக்கிறேன். ஸோ இடம் கிடைக்கிற இடத்துல வந்து இந்த விதைகளை போடுறேன். ஸோ எல்லாமே பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கொடி காய்கறிகள், சுரக்காய் வந்து கொடி அப்படிங்கிறனால நம்ம வளர்ந்ததுக்கப்புறமா எப்படி மாற்றி நட்டு வச்சு தான் ஆகணும். அதனால் இப்போ அப்படி இருக்கிற இடத்துல வந்து நான் போட்டு வைக்கிறேங்க. இதுவே வந்து செடி அவரை, செடி பீன்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் பாட்டிங் மிக்ஸ் ரெடி பண்ணி வச்சுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் அதிலேயே ஸ்ட்ரைட்டாக போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்மக்கிட்ட எதுவுமே ரெடியாக இல்லாத காரணத்தினால நம்ம இப்போ இப்படி இடம் இருக்கிற இடத்துல வந்து இந்த விதைகளை போட்டு வச்சுக்கலாம். இப்போ வந்துட்டு அந்த பீன்ஸ் வெரைட்டிஸ்லேயே பார்த்துட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5-6 வெரைட்டிக்கு மேலே வச்சுருக்கேன், இங்கே இருக்குது. ஸோ இது எல்லாமே பார்த்துட்டிங்கன்னா செடி அவரை, செடி பீன்ஸு ஒரு பேக்கில், அதுக்கப்புறமா வந்து கொத்தவரை, காராமணி, சிவப்பு காராமணி வந்து ஒரு பேக்கில், நீட்டு காராமணி, ஃப்ரெஞ்ச் பீன்ஸ் ஒரு பேக்கில், இந்த மாதிரி நம்ம வந்து வச்சிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் கண்டுபிடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது வந்து செடி அவரையும் செடி பீன்ஸும். ஸோ இந்த சைடு வந்து செடி அவரை, இந்த சைடு வந்து செடி பீன்ஸ், அந்த மாதிரி போட்டுக்கலான் இருக்கேன். ஸோ இது விதைகளை வச்சுட்டு இப்படி வந்து லைட்டாக ஊனி விட்டாலே உள்ளே வந்து போயிடும். இதில் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஃப்ரெஞ்ச் பீன்ஸு, சிவப்பு காராமணி. காராமணி எல்லாமே வந்துட்டு எல்லா சீசன்லேயுமே வளரக்கூடிய வெரைட்டிஸ் தான். நம்ம வந்து கரெக்டாக அந்த மெயின்டெனன்ஸ் தான் பண்ணணும். வெயில் காலத்தில் அந்த வெள்ளைப்பூச்சி தொந்தரவு தான் வந்து அதிகமாக வரும் இதில். அது இல்லாமல் இந்த வாட்டி வெயில் ஜாஸ்தி, அதனால் பெருசாக எந்த ஒரு செடிகளுமே வந்து சர்வைவ் பண்ணல இந்த வாட்டி. இது வந்து ஃப்ரெஞ்ச் பீன்ஸு. ஃப்ரெஞ்ச் பீன்ஸை பொறுத்தளவில் பீன்ஸாக இருக்கட்டும், கொடி பீன்ஸ், செடி பீன்ஸு, ஃப்ரெஞ்ச் பீன்ஸ், இதெல்லாமே பார்த்துட்டிங்கன்னா இந்த ஆடிப்பட்டத்தில் ரொம்ப நல்லாவே வந்து ரிசல்ட் கொடுக்கும்.
ஸோ இது வந்து கிழங்கு வச்சுருக்க பேக்கு. ஒவ்வொரு கிழங்கும் வந்து இப்போ முளைச்சி வந்துட்டு இருக்கனால இந்த இடம் வந்து ஃப்ரீ ஆயிரும் இல்லையா. இதில் வந்துட்டு மீட்டர் நீள காராமணியும் கொத்தவரங்காயும் போடுறேன்.